Namma Palani சாமி தேட்டர் ரோட்டில் இருக்கிற சக்தி டைஸ் & கெமிக்கல்ஸில் நீங்கள் வாங்க போறீங்க எல்லா பொருளுமே அவங்களோட சொந்த பிராண்டான மாசுங்கிற பேரில் தான் வரப்போகுதுங்க.
Phenyl compound, soap oil, detergent liquid, floor wash, hand wash, multi cleaner, compound, acid, acid gel, washing powder, bleaching powder, பூச்சி விரட்டி மருந்து, வாஷிங் சோப்பு, அந்துருண்டை, சூடா, room sprayer, soap base, car bubbles cleaner, cutting oil, bleaching oil, dyeing கலர்ஸ்னு
எல்லா ஐட்டத்தையும் இவங்ககிட்ட தரமாக மாசுங்கிற பிராண்டில் வாங்கிக்கலாமு. ஹோல்சேல்லையும் விற்கிறாங்க. எல்லாத்தையும் விட பிரமாதமாக 10 நிமிஷத்தில் பெனாயில் எப்படி தயாரிக்கிறதுங்கிறத தொழிலையே உங்களுக்கு கற்றுக் கொடுத்துருவாரு. நீங்கள் கடையில் போய் அவர்கிட்ட விசாரிச்சு என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்குங்க. அது போக புதுசாக குளிக்கிற சோப்பு ஒன்று இறக்குமதி பண்ணியிருக்கிறாருங்க. பிரஸ்டினோ பியூருக்கு பழனிக்குள்ளே இவர் தானுங்க சர்டிஃபைடு டீலர். இதுதானுங்க ஃபேப்ரிக் கண்டிஷனர். ஆளுங்காம எல்லா பொருளையும் வாங்கிட்டு போனீங்கன்னா வீட்லேயே வச்சு இந்த மாதிரி அழகாக தயாரித்து ஏகப்பட்ட காசு சம்பாரிச்சிடலாமுங்க. சின்ன அமௌண்ட்டை வச்சு புதுசாக ஒரு தொழில் தொடங்கணும் அப்படின்னா நேராக நீங்கள் சக்தி டைஸ் & கெமிக்கல்ஸுக்கு போங்க. உங்களுக்கு எல்லாம் விளக்கமாக சொல்லிடுவார். தமிழ்நாடு முழுக்க எங்கிருந்து வேணாலும் பல்காக ஃபோன் பண்ணி இவர்கிட்ட நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாமுங்க. ஸ்க்ரீன்லேயே அவர் நம்பர் இருக்குதுங்க.